அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் ஒன்று இரண்டாம் பருவத்தில் இருக்கிற இயல் ஒன்று கவிதை பேழை நம்ம பார்க்கலாம். அதில் கவின்மிகு கப்பல் இந்த பாடலுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி கடலும் கப்பலும் கண்ணுக்கு விருந்தாக காட்சியளிப்பவை. எது வந்து கண்ணுக்கு விருந்தாக காட்சியளிப்பவை? கடலும் கப்பலும். கடலும் கப்பலும் கண்ணுக்கு விருந்தாக காட்சியளிப்பவை. அலைவீசும் கடலில் அசைந்தாடிச் செல்லும் கப்பலை காண காண உள்ளம் உவகையில் துள்ளும். எப்படி துள்ளும்? உவகையில் துள்ளும். அச்சம் தரும் கடலில் அஞ்சாது கப்பலோட்டியவர் நம் தமிழர். அச்சம் தரும் கடலில் அஞ்சாது கப்பலோட்டியவர் நம் தமிழர். காற்றின் துணை கொண்டு கப்பலை செலுத்திய நம் முன்னோரின் திறத்தை சங்கப்பாடலின் வழி அறிவோமா? எதுல நாம் அறிவோமா? சங்கப்பாடலின் வழி அறிவோமா? இந்த கவின்மிகு கப்பல் இந்த பாடலை எழுதியவர் வந்து மருதன் இள நாக்கனார். மருதன் இள நாக்கனார். ஓகே, இதை வந்து எப்படி நம்ம படிக்கிறதுன்னு பார்க்கலாம். உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் குளவுத்திரை பெருங்கடல் நீரிடை போல இரவும் எல்லையும் அசைவு என்று ஆகி விரைசெலல் இயற்கை வங்குள் ஆட்ட கோடு உயர்த்தினி மணல் அகன்துறை நீக்கான் மாட ஒள் எரி மருங்கு அறிந்து ஒய்ய. இன்னொரு டைம் படிக்கலாம். உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் குளவு திரை பெருங்கடல் நீர் இடை போல இரவும் எல்லையும் அசைவு என்று ஆக்கி விரைசிலல் இயற்கை வங்குள் ஆட்ட கோடு உயர் திணிமணல் அகன்துறை நீக்கான் மாட ஒள் எரி மருங்கு அறிந்து ஒய்ய. இப்பாடல் எழுதியவர் வந்து மருதன் இள நாக்கனார். இதனோட இந்த பாடல் இருக்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் பார்க்கலாம். உரு, உரு அப்படின்னா அழகு. போழ, போழ அப்படின்னா பிளக்க. வங்கூழ், வங்கூழ்னா காற்று. நீக்கான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், நாவாய் ஓட்டுபவன். வங்கம் அப்படின்னா கப்பல். எல் அப்படின்னா பகல். கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த, கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. மாட ஒள்ளெறி கலங்கரை விளக்கம். மாட ஒள்ளெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம். இந்த பாடலின் பொருள் வந்து உலகம் குடை குடை பெயர்ந்தது போன்ற அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய். எப்படி எப்படிப்பட்ட தோற்றத்தை உடையது நாவாய்? உலகம் குடை பெயர்ந்தது போன்ற அழகு பொருந்திய அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய். அது புலால் நாற்றமுடைய அலை வீசும் பெரிய கடலின் நீரை பிளந்து கொண்டு செல்லும். அது வந்து எப்படி நீரை பிளந்து கொண்டு செல்லும்? அது புலால் நாற்றமுடைய அலை வீசும் பெரிய கடலின் நீரை பிளந்து கொண்டு செல்லும். இரவும் பகலும் ஓரிடத்தும் தங்காமல் இரவும் பகலும் ஓரிடத்துல தங்காமல் வீசுகின்ற காற்றானது நாவாயை அசைத்து செல்லும். இந்த காற்று தான் வந்து என்னது? நாவாயை அசைத்து செல் செலுத்தும். உயர்ந்த கரையை உடைய மணல் நிறைந்த துறைமுகத்தில் கலங்கரை விளக்கத்தின் ஒளியால் திசை அறிந்து நாவாய் ஓட்டுபவன் நாவாயை செலுத்துவான். இப்போ அந்த மருதன் இளநாகனார் பத்தி பார்க்கலாம். மருதன் இளநாகனார் வந்து சங்ககால புலவர்கள் ஒருவர். கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடல்களையும் பாடியவர் இவரே. மருதத்திணையில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடல்களையும் பாடியவர் யாரு? மருதன் இளநாகனார். மருதத்திணை பாடுவதில் வல்லவர் என்பதால் மருதன் இளநாகனார் என அழைக்கப்பட்டார். அகநானூறு எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. இந்நூலின் நெடுந்தொகை என்றும் அழைப்பர். இதை வந்து எப்படி அழைப்பர்? நெடுந்தொகை என்றும் அழைப்பர். இந்நூலின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. எத்தனாவது பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது? இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சாம் பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. போன இதுல நாம வந்து பத்து பாட்டு பார்த்தோம். இப்போ வந்து எட்டு தொகை நூல்கள் எட்டு தொகை நூல்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எட்டு தொகை நூல்கள் என்னென்ன? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. என்னென்ன எட்டு தொகை நூல்கள்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஓகே, இதுக்கப்புறம் மதிப்பீடு பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. இயற்கை வங்குள் ஆட்ட அடிக்கோடிட்ட பொருளின் பொருள். வங்குள், வங்குள் அப்படின்னா என்னது? நிலம், நீர், காற்று, நெருப்பு. இது வரும் வங்குள் அப்படின்னா காற்று. ஓகே, நெக்ஸ்ட், மக்கள் டேஸ் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். எதில் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர்? வங்கத்தில். வங்கத்தில் ஏறி வெளிநாடு சென்றனர். நெக்ஸ்ட், புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது. புலால் நாற்றம் அப்படின்னா எதை கூறு? காற்றை கூறுறாங்களா, நாவாயை கூறுறாங்களா, கடலை கூறுறாங்களா, மணல்? எதை புலால் நாற்றம் உடையது அப்படிங்கிறாங்க? கடல்ல.
நெக்ஸ்ட், பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெரு கூட்டல் கடல், பெருமை கூட்டல் கடல், பெரிய கூட்டல் கடல், பெரு கூட்டல் கடல். எது ஒரு பெருங்கடல் அப்படின்னா நல்ல பெரிய கடல் அப்படின்னா பெருமை கூட்டல் கடல் தான் கரெக்ட். ஓகே, இன்று கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன வரும்? இங்க இதனோட மெய்யெழுத்து என்ன வரும்? இரு கூட்டல் ஆ, என்னது? ரா. இன்றாகி, இன்றாகி, இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. ஓகே, இதுல எதுகை இடம் பெறாத இணை. எதுகைன்னா இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது நம்ம எதுகைன்னு சொல்லலாம். இப்போ இங்க பாருங்க, இதுல ரா, இதுல யா, இரண்டாம் எழுத்து ஒன்று போல இருக்கா? இல்ல. இங்க இங்க இருக்கு, இங்க இங்க இருக்கு, ஒன்று போல் இருக்கு. இங்க லா இருக்கு, இங்க லா இருக்கு, ஒன்று ஒன்று போல் இருக்கு. இங்க சை இருக்கு, இங்கேயும் சை இருக்கு. அப்புறம் எது வந்து ஒன்று போல் இல்லை? எதுகை இடம் பெறாத துணை, சாரி இணை. எதுகை இடம் பெறாத, இடம் பெறாத இணை. அப்புறம் என்ன ஆன்சர் வரும்? இங்க இங்க ரா, இங்க யா இருக்கு. அப்படின்னா இதுதான். நெக்ஸ்ட் பொறுத்துக. வங்கம் அப்படின்னா என்ன? வங்கம் அப்படின்னா பகல், கப்பல், கலங்கரை விளக்கம், நாவாய் ஓட்டுபவன். இது இது வங்கம் அப்படின்னா என்னது? கப்பல். வங்கம் அப்படின்னா கப்பல். அதுக்கப்புறம் நீக்கான். நீக்கான் அப்படின்னா என்னது? நீக்கான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், நாவாய் ஓட்டுபவன். நெக்ஸ்ட் எல் அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம்? எல் அப்படின்னா பகல், எல் அப்படின்னா பகல். மாட ஒள்ளேரி அப்படின்னா என்ன அர்த்தம்? மாட, மாட, கலங்கரை மாடம்னு சொல்றோம்ல, மாட, மாட ஒள்ளேரி அப்படின்னா கலங்கரை விளக்கம்.